அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஐப்பசி மாதம் கார்த்திகை விரதம் அன்று செய்ய வேண்டியவை என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஐப்பசி மாத கார்த்திகை நாட்களில் விரதம் மேற்கொள்ள வேண்டி இருப்பவர்கள் கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்த நேரமான நான்கு மணி முதல் ஆறு மணி நேரம் உள்ள நேரத்தில், அதாவது அதிகாலையில் பரம்பொருள் முருகப்பெருமானை நினைத்து நீராடி அவரை வழிபட வேண்டும். பகலில் தூங்காமலும் உணவு உண்ணாமலும் முருகப்பெருமானையே நினைத்து சிந்தனை செய்து கெட்ட செயல்களில் ஈடுபடாமல் இருக்க வேண்டும். முருகனின் மந்திரங்கள், திருப்புகழ், கந்தபுராணம், கந்தசஷ்டி கவசம், கந்தர் கலிவெண்பா போன்றவற்றை படிப்பதும் பாராயணம் செய்வதும் மாபெரும் புண்ணியமாகும். ஐப்பசி மாத கிருத்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தால் முருகப்பெருமானின் முழு அருளும் கிடைக்கும் என்பது மாபெரும் நம்பிக்கையாகும். கந்தபெருமான் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர் என்றாலும் அவரை பாராட்டி சீராட்டி வளைத்தவர்கள் கார்த்திகை பெண்களாகவே போற்றப்படுகிறது. அவர்களை நினைவு கூறும் விதமாகும், போற்றும் விதமாகும் கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தால் முருகப்பெருமானின் முழு அருளும் கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். கார்த்திகை நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து பரம்பொருள் கந்தபெருமானை வழிபடுபவர்களுக்கு நிறைவான மாபெரும் செல்வமும் மற்றும் அழியாத வாழ்க்கையும் நீண்ட ஆயுளும் அன்பும் பண்பும் நிறைந்த வாழ்க்கை துணை, நல்ல குணமுள்ள குழந்தைகள் ஆகிய பேறுகளை பெற்று, அதாவது பதினாறு பேறுகளும் பெற்று சிறப்போடு வாழ்வார்கள் என்கிறது கந்தபுராணம். இவ்வாறு முருக கடவுளுக்கு செவ்வரளி மாலை சாத்தி வழிபட வேண்டும். முக்கியமாக இவர்களுக்கு வெல்லம் கலந்த பொங்கல், கேசரி அல்லது எலுமிச்சை சாதம் அல்லது பால் பாயாசம் நைவேத்தியம் செய்து நினைத்த காரியங்கள் நடக்க வேண்டும் என கந்தபெருமானிடம் வேண்டிக் கொண்டால் அனைத்தும் நடக்கும். காரியம் அதாவது யாவிலும் துணையிருந்து வெற்றி தருவார் பரம்பொருள் முருகன். இந்த நாளில் கார்த்திகை மாயத்திரி மந்திரம் சொல்லி வழிபட வேண்டும். முக்கியமாக மந்திரங்களை சொல்லி வழிபடுவதன் மூலம் மாபெரும் சக்தி கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. கார்த்திகை என்று முருகன் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தீபாவளி காட்டும் நேரத்தில் ஒன்பது அல்லது இருபத்தேழு என்ற எண்ணிக்கையில் கூறி வழிபட்டு அந்த தலத்தை ஒன்பது முறை பிரதட்சணம் செய்து வர வேண்டும். இப்படி ஒவ்வொரு கார்த்திகை நட்சத்திரத்தன்றும் செய்து வந்தால் கந்தபெருமானின் அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைத்து யோகங்கள் பெற்று எளிதில் வாழ்வு சிறக்கும் என்பது ஐதீகமாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்து கார்த்திகேயன் என பெயர் பெற்ற பரம்பொருள் கந்தபெருமான் அருளை பெறுவதற்கு மேற்கொள்ளும் ஒரு விரத முறைதான் இந்த கார்த்திகை விரதமாகும்.
முக்கியமாக ஐப்பசி மாத வெள்ள ஐப்பசி மாத கார்த்திகை விரதம் மேற்கொள்ள இருப்பவர்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீராடி கந்தபெருமானை வழிபட வேண்டும். முக்கியமாக பகல் வேளையில் தூங்காமலும் உணவு உண்ணாமலும் கந்தபெருமானையே நினைத்து முழு சிந்தனையோடு கெட்ட செயல்களில் ஈடுபடாமல் முருகப்பெருமானுடைய கந்தபுராணம், திருப்புகழ், கந்தர் கலிவெண்பா போன்றவற்றை படிப்பதும் பாராயணம் செய்வதும் மாபெரும் புண்ணியமாகவே இன்றளவும் இருக்கிறது. ஐப்பசி மாதம் கார்த்திகை தினத்தன்று விரதம் இருப்பவர்கள் அன்றைய தினத்தில் கண்டிப்பாக அனைவர்களுக்கும் அன்னதானம் செய்தால் புண்ணிய பலன்கள் நமக்கு கிடைக்கும். கந்தபெருமான் அருளால் நோய் நொடி மற்றும் துஷ்ட சக்திகளின் பாதிப்புகள் நீங்கும். அது மட்டுமல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் நல்ல மக்கட்பேறு அனைத்தும் கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். முருகனை நினைத்தால் அனைத்திலும் வெற்றியாகும். ஐப்பசி மாத கார்த்திகை விரதம் மேற்கொள்ளும் முறை பற்றி இந்த விரதம் அனுஷ்டிப்பதால் கிடைக்கும் பலன்கள் அனைத்தும் மாபெரும் வெற்றியை குவித்து தரும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்து கார்த்திகை என பெயர் பெற்ற முருகப்பெருமான் அருளை பெறுவதற்கு மேற்கொள்ளும் ஒரு விரத முறைதான் கார்த்திகை விரதமாகும். மேலும் இன்றைய நாள் முழுவதும் உணவு ஏதும் உட்கொள்ளாமல் முருகனை நினைத்தே முழு சிந்தனையுடன் இருப்பது மாபெரும் சிறப்பம்சமாகும். முதலில் நீங்கள் என்ன செய்ய வேண்டுமென்றால், முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருக்கும் முன்னரே கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்ய வேண்டுமென்றால், முதலில் முழு முதற் கடவுளான பரம்பொருள் கணபதியை வழிபட்டு பிறகு அதன் பிறகுதான் இந்த முருகனை மனதில் நினைத்து வழிபட வேண்டும். ஐப்பசி மாத கார்த்திகை விரதம் இருப்பவர்கள் அதிகாலையில் நீராடி முருகப்பெருமானை வழிபட வேண்டும். மேலும் முருகனின் மந்திரங்கள் அனைத்தையும் படிக்க வேண்டும். கார்த்திகை மாத நட்சத்திரத்தன்று முருகன் கோவிலில் சிறப்பு வழிபாடுகள் ஆராதனைகள் செய்யப்படுகின்றன. ஐப்பசி மாத கார்த்திகை தினத்தில் பகல் மற்றும் இரவு உறங்காமல் கந்தபெருமானையே நினைத்து வழிபடுவது சிறப்பு. இவ்விரத முறையில் தொடர்ந்து பன்னிரண்டு ஆண்டுகள் பின்பற்றுபவர்கள் வாழ்க்கையில் பெரும் பேரினையும் இறுதியில் முக்தியும் பெறுவார்கள் என்பது ஐதீகமாகும். முருகா என்றால் அனைத்திலும் வெற்றி. ஐப்பசி மாத கார்த்திகை தினத்தன்று விரதம் இருப்பவர்கள் அன்றைய தினத்தில் கண்டிப்பாக அன்னதானம் செய்ய வேண்டும். இல்லை என்றால் அன்னதானத்தில் கலந்து கொள்ள வேண்டும். இதனால் உங்களுக்கு புண்ணிய பலன் கிடைக்கும். மேலும் முருகனின் அருளால் நோய் நொடிகள் மற்றும் துஷ்ட சக்திகளின் பாதிப்புகள், அது மட்டுமல்லாமல் நல்ல குழந்தை செல்வம், மாபெரும் வெற்றிகள் அனைத்தும் நமக்கு கிடைக்கும். நீண்ட ஆயுள் நமக்கு கிடைக்க பெறும். முக்கியமாக முருகனை நினைப்பவர்களுக்கு அனைவர்களுக்குமே வெற்றி கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். முருகப்பெருமானுக்கு கார்த்திகை என்னும் பெயர் உண்டு. அப்படி அவனால் அருளை பெற விரதம் இருக்கும் நாளாக இந்த கார்த்திகை விரத தினம் பார்க்கப்படுகிறது. முக்கியமாக நம்முடைய மத மதத்தில் தமிழ் கடவுள் என அழைக்கப்படுபவர் பரம்பொருள் முருகப்பெருமான். ஏனென்றால் தங்களுடைய அறுபடை வீடுகளிலும் தமிழகத்திலே அமைந்தது மாபெரும் சிறப்பம்சம். அவருக்கு சிறியவர் முதல் பெரியவர்கள் வரை வயது வித்தியாசம் இல்லாமல் பக்தர்கள் இருக்கிறார்கள். இத்தகைய முருகனுக்கு பல விசேஷ நாட்கள் என்பது உள்ளது. கார்த்திகை, பரணி, கார்த்திகை நட்சத்திரம், ஆகிய நட்சத்திரம் தொடங்கி சஷ்டி உள்ள திதி வரை ஒரு மாதத்தில் வளர்பிறை மற்றும் தேய்பிறை நிறைய நாட்கள் வரும். அப்படியான நிலையில் ஐப்பசி மாதத்தில் வரும் கார்த்திகை விரதம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஐப்பசி மாத கார்த்திகை விரதமானது நவம்பர் ஆறாம் தேதி இன்று வியாழக்கிழமை கொண்டாடப்படுகிறது. முருகப்பெருமானுக்கு கார்த்திகை எனும் பெயர் உண்டு. அப்படியானால் அவரின் அருளை பெற விரதம் இருக்கும் நாளாகத்தான் இந்த கார்த்திகை விரதம் திகழ்கிறது. இந்த விரத வழிபாட்டினை கார்த்திகை மாதம் வரும் கார்த்திகை நட்சத்திர நாளில் நாம் தொடங்கி வாழ்க்கை முழுவதும் மேற்கொண்டால் மிக பெரிய அளவிலான முருகனின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.